புரட்சிக்காரன் உறவுகளுக்கு வணக்கம். ஒரு ஐம்பது வருடத்திற்கு முன்னாடி வாழ்ந்தா ஐயா கருணாநிதி போல வாழணும்னு அன்னைக்கு இருந்த அரசியல் வட்டாரங்கள் நினச்சிருப்பாங்க. ஏன்னா ஐயா கருணாநிதி எப்படி அரசியலுக்கு வந்தாங்க, எப்படி முயற்சி செய்து மேலே வந்தாங்க, இறுதியில் எப்படியெல்லாம் முதலமைச்சராகி முதலமைச்சருக்கு பிறகு எப்படியெல்லாம் தன்னோட வாழ்க்கையை மாற்றிக்கிட்டாங்கிறது அனைவரும் அறிந்த ஒரு விடயம்தான். அதே மாதிரி ஒரு முப்பது வருடத்திற்கு முன்னாடி வாழ்ந்தா ஐயா ஸ்டாலின் போல வாழணும் அப்படிங்கிற மனநிலை அன்னைக்கு இருந்த அரசியல்வாதிகளுக்கு வந்துச்சு. எதனாலன்னு கேட்டால் ஐயா ஸ்டாலின் அவர்கள் மரியாதைக்குரிய ஐயா கருணாநிதி அவர்களுடைய மகனாக இருந்தாங்க. அதனாலேயே கட்சியில் நிறையா பதவிகள் வழங்கப்பட்டது, அதனாலேயே அவர் வந்து முன்னுரிமை கொடுக்கப்பட்டது, அதனாலேயே சட்டமன்ற உறுப்பினர் ஆக்கப்பட்டது, அதனாலேயே அவருக்கு துணை முதல்வர் கொடுக்கப்பட்டது, அதனாலேயே இன்னைக்கு முதல்வர் பதவியும் அவர் வசம் ஆக்கப்பட்டது. இன்னைக்கு வாழ்ந்தா அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் போல வாழணும் என்கிற நிலைக்கு தள்ளப்பட்டு இருக்கிறாங்கன்னு தான் சொல்லி ஆகணும். எதனால் அப்படின்னா அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு துணை முதல்வர் பதவிங்கிறது கொடுப்பதற்கு தமிழ்நாட்டுடைய அரசாங்கம் முடிவு செய்து இருப்பதாக நேற்று ஒரு தகவலுங்கிறது சமூக ஊடகத்தில் நிறையா பரவுது. இந்த செய்தி வந்து யாருமே வந்து பொய்ன்னு மறுக்கலை. அப்போ தானே இது வந்து பொய்ன்னு நம்ம சொல்ல முடியும். அப்போ உண்மைன்னு யாரும் இதை வந்து ஆதரிக்கலை. ஆக மொத்தம் இது வந்து ஒரு செய்தியாகவே தான் நேற்று முழுவதும் இருந்துச்சு. அது உண்மையோ பொய்யோ நமக்கு தெரியும், எது நடக்கும், எப்படி நடக்கும், எப்போ நடக்கும்னு. அதனால் உறுதியாக அந்த சொல் அது உண்மையாக போகிறது ஒரு நாள் தான். அது நமக்கு தெரிந்த ஒரு விடயம் தான். எதற்காக அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் திரைப்படங்களில் நடிக்க வந்தாங்க, அதன் பிறகு அரசியலில் நடிக்க வந்தாங்க, அதன் பிறகு இன்னைக்கு அமைச்சராக இருக்கிறாங்க, எல்லாம் யாம் அறிந்த ஒன்று தான். அதனால் வந்து அதில் நம்ம குழப்பம் அடைய வேணாம். எதற்காக அமைச்சர் உதயநிதி ஸ்டாலினுக்கு துணை முதல்வர் பதவி கொடுக்கணும்னு முன் வர்றாங்கன்னா, தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கு உடல்நிலைங்கிறது சரியில்லை. அதுபோக ஒரு வெளிநாட்டு சுற்றுப்பயணங்கிறது போகிறாங்க. ஒரு பத்து பதினைந்து நாட்கள் அந்த சுற்றுப்பயணங்கிறது முடியும் போல. அப்போ அதற்கு இடைப்பட்ட காலத்தில் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா நிர்வாகத்தையும் பார்த்து கொள்ளணும். அப்போ அதற்கு ஒரு ஆகச்சிறந்த ஒரு அறிவாளி, ஆகச்சிறந்த ஒரு அரசியல்வாதி, அனைத்து மூத்தவர்களுக்கெல்லாம் ஒரு முன்னோடியாக யார் இருக்கணும் அப்படின்னு பார்த்தா அது உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தான் அந்த இடத்த வந்து கைப்பற்றுறாங்க. அப்போ அமைச்சர் உதயநிதி ஸ்டாலினுக்கு துணை முதல்வர் பதவி கொடுத்தோம் அப்படின்னா அவர் நிர்வாகத்தை நல்லா பார்த்துப்பாரு, நம்ம பதினைந்து நாட்கள் தமிழ்நாட்டை பற்றி கவலைப்பட வேண்டாம், அந்த அளவுக்கு சீரும் சிறப்புமாக செயல்படுத்திடுவார் அப்படின்னு ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கு ஒரு நம்பிக்கை போல. ஐயாருடைய பேரன்கள் மூட நம்பிக்கையெல்லாம் ஒழிப்பதற்காக தான் திராவிடம் வந்துச்சுன்னு சொல்றாங்க. ஆனால் அந்த திராவிட தலைவர் இப்படி ஒரு மூட நம்பிக்கையில் இருக்கிறாருங்கிறப்ப நமக்கு ஒன்றும் சொல்ல முடியல. சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அதுபோக அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் வந்து ரொம்ப ஒரு இளைஞராக இருக்கிறாரு, மக்களுக்கு வந்து ஒரு பரிச்சயமான முகமாக இருக்குது, மக்கள்கிட்ட வந்து நல்லா எளிமையாக பழகக்கூடிய ஒரு உறவுங்கிறத அவர் வந்து வச்சிருக்காரு. வர்ற இருபத்தி ஓராம் தேதி வந்து இளைஞரணி மாநாடு நடக்குது. அந்த இளைஞரணி மாநாட்டில் ஒரு பெரும் படையை திரட்டி, அதாவது காசு கொடுத்து, குவார்டர் கொடுத்து, கோழி பிரியாணி கொடுத்து ஏதோ ஒன்று பண்ணி ஒரு கூட்டத்தை காமிச்சிருவோம், கூட்டத்தை காமிச்சிட்டா உதயநிதியோட கருத்து பேச்சை கேட்கறதுக்கு இவ்வளோ பேர் திரண்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒரு செய்தியை தட்டி விடுவோம். அதன் பிறகு இளைஞருடைய எழுச்சி நாயகன் உதயநிதினு ஒரு அடையாளத்தை வச்சு அவருக்கு ஒரு துணை முதல்வர் பதவிங்கிறத தட்டி விடுவோம் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு இவ்வளவு கதைகள், இவ்வளவு வசனங்கள் எழுதி இந்த செய்திங்கிறது பரவிக்கிட்டு இருக்குது. நமக்கு என்ன கேள்வினா, ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கு உடல்நிலை சரியில்லாத காரணத்தினாலேயோ, இல்லை அவரால் சுறுசுறுப்பாக செயல்பட முடியலங்கிறதுனாலையோ, இல்லை அவர் வெளிநாட்டுக்கு பயணம் மேற்கொள்றதுனாலையோ, இல்லை அவர் இளைஞர்களுடைய எழுச்சி நாயகனாக இருக்கிறதுனாலையோ அமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு துணை முதல்வர் பதவி கொடுக்கப்படலை.
இது திட்டமிட்ட ஒரு செயல்தான். அதாவது அமைச்சர் உதயநிதி ஸ்டாலினுக்கு என்றோ ஒரு நாள் துணை முதல்வர் பதவிங்கிறது கொடுக்க போகிறோம், முதலமைச்சர் பதவிங்கிறது கொடுக்க போகிறோம், அவர் இந்த தமிழ்நாட்டை ஆட்சி செய்ய போகிறார் என்பது எப்போ தீர்மானிக்கப்பட்டதுன்னா, என்னைக்கு ஸ்டாலின் அவர்களுக்கு அவர் மகனாக பிறந்தார்களோ அன்னைக்கே அது தீர்மானிக்கப்பட்டது தான். எப்படி ஐயா கருணாநிதியோட மகன் என்பதாலேயே இன்னைக்கு ஐயா ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சராக இந்த பதவியில் இருக்கிறாங்களோ, அதே போல அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ஸ்டாலினோட மகன் என்பதற்காகத்தான் அந்த பதவிக்கு வர பார்க்கிறார். ஏன்னா தமிழ்நாட்டில் எத்தனையோ திமுகவில் மூத்த அமைச்சர்கள் எல்லாம் இருக்கும் பொழுது அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் துணை முதல்வர் பதவிக்கு வர்றாங்க அப்படின்னா அதை மற்ற யாருமே கேட்க முடியாது. மற்ற யாருமே அதை வந்து கேள்வி எதிர்த்து கேட்க முடியாது. ஏன் கேள்வி கேட்பவர்கள் அங்கே கேள்வியை கேட்க முடியாத இடத்திற்கு அடுத்து போயிடுவாங்க. அதனால் வந்து என்ன, அவர்கள் வந்து இது போல வேலைகள்லாம் ஈடுபட மாட்டாங்க. நேரடியாக என்ன தலைமை சொல்லுதோ அதை வந்து ஏற்றுக்கொள்வாங்க. அதன் அடிப்படையில் தான் இன்றைக்கி அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு துணை முதல்வர் பதவிங்கிறது வந்துருச்சு. ஏன்னா இதுக்கு முன்னாடி சட்டசபையிலேயே திமுகவுடைய பழம்பெரும் அமைச்சர், ஆகச்சிறந்த அரசியல்வாதின்னு சொல்லலாம், நல்ல பேச்சாளர்னு சொல்லலாம், திமுக எதிர்கட்சியாக இருந்தாலும் ஆளுங்கட்சியாக இருந்தாலும் எதிர்த்தரப்பினர்கிட்ட கிண்டலாகவே பதில் சொல்லக்கூடிய திறமை வாய்ந்தவர் தான் அமைச்சர் துரைமுருகன். அவரே தன்னோட வாயால் என்ன சொல்லிட்டாருன்னா, நான் கலைஞருடைய விசுவாசின்னு என்னோட கல்லறையில் எழுதிருங்க, நான் கருணாநிதி அவர்களுடைய அமைச்சரவையில் இருந்தேன், ஐயா ஸ்டாலினோட அமைச்சரவையிலும் இருந்தேன், நாளைக்கு உதயநிதி ஸ்டாலினோட அமைச்சரவையிலும் நான் இருக்கணும்னு அவர் சொல்லியிருந்தார். இப்பவே தெரிஞ்சிருச்சு, இந்த ஐந்து வருடத்திலேயே அமைச்சர் உதயநிதி ஸ்டாலினுக்கு முதலமைச்சர் பதவிங்கிறது கொடுக்கப்படும், குறிப்பாக துணை முதல்வர் பதவிங்கிறது கொடுக்கப்படும். அது ஒரு இரண்டு ஆண்டுகள் முடிந்த உடனே கொடுக்கப்படும்னு அது அதுக்கேற்ற மாதிரி சரியாக தான் இந்த பாதைங்கிறது நகர்த்திட்டு வர்றாங்கிறது நமக்கு தெள்ள தெளிவாக புரியுது. இந்த இடத்துல ஒரு பழைய நினைவை வந்து நம்ம சுட்டி காட்டணும். இன்னைக்கு முதலமைச்சராக கூடிய ஐயா ஸ்டாலின் அவர்கள் அன்னைக்கு எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது நமக்கு நாம சொல்லி ஒரு திட்டம் பண்ணார். அப்போது சன் டிவி தொலைக்காட்சியில் அவர் வந்து ஒரு நேர்காணல் எடுக்கிற மாதிரி ஒரு ஒரு நிகழ்ச்சி ஒன்று நடக்குது. அதில் பல பேர் கேட்குறாங்க, இதன் பிறகு உங்கள் குடும்பத்திலேருந்து யார் அதிகாரத்துக்கு வருவாங்களா, யாரும் கட்சிக்கு வருவாங்களான்னு. இதன் பிறகு என்னோட குடும்பத்திலேருந்து என்னோட மகனோ என்னோட மருமகளோ என்னோட மகளோ யாரும் வரமாட்டாங்க, இது வந்து கழகத்தில் இருக்கக்கூடிய அனைவருக்குமான ஒரு கட்சி அப்படின்னு சொல்லி ஐயா ஸ்டாலின் அவர்கள் அன்றைக்கி பதில் சொல்லியிருந்தாங்க. உண்மையிலே சொல்லப்போனால் அன்னைக்கெல்லாம் அந்த நிகழ்ச்சியை பார்க்கக்கூடிய நானே நம்பினேன் நானே நம்பினேன் ஐயா ஸ்டாலின் அவர்கள் சொல்வது உண்மைதான் போல, கருணாநிதி வேறு ஐயா ஸ்டாலின் வேறுன்னு. ஆனால் அதே இடத்துல இன்னைக்கு ஒரு உருட்டு உருட்டானுங்க பார்த்தீங்களா, Stalin is more dangerous than கருணாநிதினு. உண்மையிலே அது நூறு சதவீதம் உண்மை. எங்கே உண்மைனா, கருணாநிதி அவர்களை இந்த விடயத்தில் ஒப்பிடும்பொழுது ஐயா கருணாநிதி அவர்கள் இருக்கிற வரைக்கும் அவர் தான் முதலமைச்சராக இருந்தால், அவர் தான் திமுக தலைவராக இருந்தாங்க, அவர் தான் முதலமைச்சர் வேட்பாளராகவும் இருந்தாங்க. ரெண்டாயிரத்தி பதினாறுல கூட ஐயா கருணாநிதி அவர்கள் தான் முதலமைச்சர் வேட்பாளர், தொண்ணூறு வயதிற்கு மேலேயும். அன்னைக்கு கூட ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கு விட்டுத்தர மனம் இல்லை. அது வேற விடயம், நிறைய பிரச்சனைகள் போயிட்டு இருந்துச்சு. ஆனால் ஐயா ஸ்டாலின் அவர்கள் அப்படி கிடையாது. கட்சியில குறுகிய காலம் பயணித்த அமைச்சர் உதயநிதி சொல்லப்போனால் அவர் வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு பதினேழு காலகட்டங்களில் தான் கட்சிக்குள்ளேயே வர்றாங்க. அதன் பிறகு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இளைஞரணி செயலாளருங்கிற பதவி கொடுக்கப்படுது. அதன் பிறகு அவருக்கு வந்து சட்டமன்ற உறுப்பினர் பதவி கொடுக்கப்படுது. அடுத்த ஓராண்டுக்குள்ள அவருக்கு வந்து அமைச்சர் பதவிங்கிறது கொடுக்கப்படுது. அந்த அமைச்சர் பதவியில் தமிழ்நாட்டுடைய முக்கியமான ஒரு அம்சமாக இருக்கக்கூடியதான் இளைஞர் மற்றும் விளையாட்டுத்துறை, அதுபோல் சிறப்பு திட்ட மேலாக்கம், அதோட அமைச்சராகவும் அவர் வந்து செயல்படுறாங்க. அதாவது தமிழ்நாட்டுடைய முக்கியமான வளர்ச்சி திட்டம் சார்ந்த எல்லா துறைகளும் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலினுக்கு ஒதுக்கப்படுது. அப்பவே நமக்கு தெரிஞ்சிருச்சு அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களை ஒரு கவனமான ஒரு அரசியல்வாதியாக உருவாக்கணும், ஒரு கற்றறிந்த ஒரு அரசியல்வாதியாக உருவாக்கணும்னா அவருக்கு ஒரு முக்கியமான துறைகளில் கொடுத்தா மட்டும்தான் அவர் வந்து நல்ல ஒரு பிரபலமாக அரசியல் அவரால் திறன்பட செயல்பட முடியும். அதனால அவருக்கு வந்து முக்கியமான துறைகளை ஒதுக்கி அவரை வந்து முதன்மைப்படுத்தணும் என்கிற நோக்கத்தில் அவருக்கு வந்து அமைச்சர் பதவி கொடுத்து இன்னைக்கு இந்த அரசியலில் வர்றாங்க. அப்போ தமிழ்நாட்டுடைய அரசியல் வரலாற்றில் ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கு கிடைக்காத மரியாதையும் பதவி உயர்வும் துணை முதல்வர் பதவியும் அவருடைய மகன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு கிடைக்குது அப்படின்னா உண்மையிலேயே ஐயா கருணாநிதியை விட ஐயா ஸ்டாலின் அவர்கள் மோர் டேஞ்சர்ஸ் தன் கருணாநிதி தான். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. தொண்ணூறு வயது வரை திமுகவுடைய பதவியை வைத்திருந்தார். தொண்ணூறு வயது வரை முதலமைச்சர் வேட்பாளராக இருந்தார். தொண்ணூறு வயது வரை அவர்தான் முதலமைச்சராக இருந்தார். அதன் பிறகு வேறு வழி இல்லாமல் தான் கடைசி இரண்டு ஆண்டுல வந்து தமிழ்நாட்டுடைய துணை முதல்வராக ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கு பதவி கொடுத்தாங்க ரெண்டாயிரத்தி ஒன்பதுலேருந்து பதினொன்று வரைக்கும். ஆனால் இன்னைக்கு உதயநிதி ஸ்டாலினுக்கு அப்படி கிடையாது, அவருக்கு முன்னாடியே கிடைத்திருக்குது. கட்சியில் ஒரு ஐந்து ஆண்டுகள் மட்டுமே பயணித்திருக்கக்கூடிய உதயநிதி அவர்களுக்கு இவ்வளோ பெரிய பொறுப்பு கொடுப்பது திமுக அரசியல் வரலாற்றில் ஒரு பெரிய ஒரு விடயம் தான். ஐயா கருணாநிதி செய்ய துணியாததை இன்னைக்கு ஐயா ஸ்டாலின் அவர்கள் செய்ய துணிந்து இருக்கிறாங்க அப்படின்னா ஒரே ஒரு காரணம் தான், திமுகவில் முட்டு கொடுப்பதற்கு ஆட்கள் எக்கச்சக்கமாக இருக்கிறாங்கன்னா. ஏன்னா திமுகவில் கழக உடன்பிறப்புகளோட எண்ணிக்கை அதிகரிக்கிறதோ இல்லையோ, கட்சி சார்ந்த நலத்திட்டங்கள் அதிகரிக்கிறதோ இல்லையோ, கட்சியில் வந்து நல்ல எண்ணங்கள் அதிகரிக்கிறதோ இல்லையோ, நாளுக்கு நாள் திமுகவில் உடன்பிறப்புகள், ஊப்பிகள், வாடகை வாய்கள் இந்த மாதிரி திமுகவிற்கு முட்டு கொடுக்கக்கூடியவர்களுடைய எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகமாயிட்டே இருக்குது. அதனால துணை முதல்வர் பதவியை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் கொடுக்கும் பொழுது என்ன விமர்சனம் வந்தாலும் என்ன கேள்விகள் வந்தாலும் எல்லாத்தையும் எதிர்த்து கேள்வி கேட்பதற்கும் பதிலடி கொடுப்பதற்கும் திமுகவில் முட்டு கொடுப்பதற்கு ஆட்கள் நிறையா இருக்கிறாங்க. அதனால தான் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களை அன்னைக்கு பத்து வருடத்திற்கு முன்னாடி அவர் வந்து திரைப்படத்துறையில் நடிக்க வைத்தாங்க. அதன் பிறகு அரசியலில் நடிக்க வைத்தாங்க. இன்னைக்கு துணை முதல்வராக மாற்றுவதற்கான எல்லா வேலையும் இன்னைக்கு நடந்திருக்குது. ஜிகர்தண்டா படத்தில் பாபி சிம்ஹா ஒரு வார்த்தை சொல்லுவார், வாழணும், செம்மையாக வாழ்ந்தாண்டாங்கிற மாதிரி வாழணும்னு. அந்த வாழ்க்கை இன்னைக்கு உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு கிடைச்சிருக்குது. கருணாநிதி அவர்களுடைய பேரன் என்பதற்காகவே, ஸ்டாலின் அவர்களுடைய மகன் என்பதற்காகவே இன்னைக்கு தமிழ்நாட்டை ஆளக்கூடிய ஒரு இடத்திற்கு அவர் வருவார் என்றால் அந்த அளவுக்கு ஒரு புனிதமானதா, எத்தனையோ மன்னர்கள் எத்தனையோ அவர்களுக்கெல்லாம் கிடைக்காத ஒரு பெரும் பாக்கியம் இன்னைக்கு உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு முன்னாடி இருக்குது. அது தமிழ்நாட்டு அரசியலில் திமுகவிற்கும் ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கும் ஒரு இழப்பாக இருக்க போகிறதா இல்லை அது பெரிய ஒரு வெற்றியாக இருக்க போகிறதாங்கிறது வருங்காலில் வரக்கூடிய நடவடிக்கை வைத்தே நம்ம தெரிஞ்சுக்குவோம். ஒருவேளை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் துணை முதல்வராக பதவியேற்கிறாரு, இல்லை வருங்காலத்தில் முதல்வராக பதவியேற்கக்கூடிய ஒரு வாய்ப்பு தெரிஞ்சோ தெரியாமலோ அந்த தவறு நடந்துருச்சு அப்படின்னா அப்போ அவர் என்ன சொல்லி பதவியேற்பார்? ஐயா கருணாநிதி அவர்கள் வந்து மு கருணாநிதி எனும் நான் சொன்னார். அவருடைய மகன் ஐயா ஸ்டாலின் அவர்கள் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் எனும் நான் சொன்னார். இன்னைக்கு ஐயா அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் என்னன்னு சொல்லுவார்? இல்லை தெரியல, ஒரு சந்தேகம்தான். இஸ் உதயநிதி ஸ்டாலின் எனும் நான் சொல்லுவாரா, இல்லை தமிழில் சொல்லுங்கிறதுக்காண்டி சு உதயநிதி ஸ்டாலின் எனும் நான் சொல்லுவாரா, இல்லை முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் உதயநிதி ஸ்டாலின் எனும் நான் சொல்வாரா? நமக்கே தெரியலையே, ரொம்ப குழப்பமாக இருக்குது. அதாவது முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் உதயநிதி ஸ்டாலின் எனும் நான் அப்படிங்கிற வார்த்தையில் எவ்வளோ பெரிய நுட்பமான அரசியல் ஒளிந்து இருக்குதுங்கிறத பார்க்கக்கூடிய மக்கள் நம்ம புரிஞ்சுக்கணும். முத்துவேல் கருணாநிதி ஐயா கருணாநிதி ஆண்டு விட்டார், ஐயா ஸ்டாலின் அவர்கள் ஆட்சி செய்து விட்டார், அவருடைய மகனாக இருக்கக்கூடிய உதயநிதி ஸ்டாலின் ஆட்சி செய்வதற்கான அடித்தளங்கள் எல்லாம் போட்டு கொண்டு இருக்குது. அப்போ இந்த தமிழ்நாடுங்கிறது ஐயா கருணாநிதி அவர்களுடைய குடும்பத்திற்காகவே ஒப்படைக்கப்பட்டதா என்கிற கேள்வி பிறக்கலையா? கேட்டால் மறுபடியும் உருட்டுவானுங்க, அவர் தானப்பா உழைக்கிறாரு, அவர் தானப்பா தமிழுக்கு பண்ணாரு, தமிழருக்கு பண்ணாரு, தமிழ் மண்ணுக்கு பண்ணாரு அப்படின்னு. ஆனால் அம்பேத்கர் சொன்னதுதான், ஒருவன் அடிமை என்பதை உணர்த்தி விடு, பிறகு அவனை கிளர்ச்சி செய்து போராடி விடுவானுங்க. வறுமையிலும் கொடுமை என்ன தெரியுமா? நம்ம அடிமையாக இருக்கிறோம் என்பதை உணராததான். அந்த கொடுமை இன்னைக்கு திமுகவில் இருக்கக்கூடிய பலருக்கும் இன்னைக்கு ரத்தத்தில் ஊறி போய் இருக்குதுங்கிறதுனால தான் இந்த கொடுமையெல்லாம் தொடர்ந்து நடந்து கொண்டு இருக்குது. எங்களால் தான் மூட நம்பிக்கையெல்லாம் ஒழிஞ்சது, எங்ககிட்ட தான் பகுத்தறிவு இருக்குது, நாங்கள் தான் பெரியாரை வழிகாட்டியாக ஏற்றுக்கொண்டு இருக்கிறோம் என்று சொல்லக்கூடிய திராவிட உடன்பிறப்புகள், திராவிட ஊப்பிகள், வாடகைவாய்கள் இவர்கள் எல்லாரும் இன்னைக்கு அமைச்சர் உதயநிதி ஸ்டாலினுக்காக முட்டு கொடுப்பதற்காண்டி பல புத்தகங்களை திருப்ப வேண்டிய நேரம் உருவாகி இருக்குது. நல்லா முட்டு கொடுப்பதற்கு நல்லா தயார் செஞ்சுட்டு வாங்க. வருகின்ற தேர்தலில் அந்த கேள்விகளுக்கெல்லாம் பதில் எப்படி வரப்போகுதுங்கிறத நீங்களே பொறுத்திருந்து பார்ப்பீங்க.